கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். ஆஸ்திரேலியாவில் யூதர்களுக்கு எதிரான தீவிரவாத தாக்குதலுக்கும் ஹனுக்கா என்கிற யூதர்களின் பண்டிகைக்கும் என்ன தொடர்பு என்றும் இனி என்ன நடக்கப் போகிறது என்றும் இந்த பதிவில் பார்ப்போம். இஸ்ரேலிலும் உலகத்தின் மற்ற நாடுகளிலும் இருக்கிற யூதர்கள் ஹனுக்கா என்கிற வெளிச்சத்தின் பண்டிகையை ஒவ்வொரு வருஷமும் இஸ்ரவேலர்களுடைய கிஸ்லே மாதத்தின் 25ஆம் தேதி ஆரம்பித்து 8 நாட்கள் உற்சாகமாக கொண்டாடுவார்கள். நேற்று ஞாயிற்றுக்கிழமை அந்த ஹனுக்கா பண்டிகையின் முதல் நாளாகும். ஏற்கனவே யூதர்கள் அதிகமாக வாழ்கிற நாடுகளில் அவர்கள் அதிகமாக எந்தெந்த இடங்களில் கூட்டம் கூடுவார்களோ அப்படிப்பட்ட இடங்களில் உலகம் முழுவதிலும் யூதர்களை கொலை செய்வதற்காக எல்லா தீவிரவாத இயக்கங்களும் இணைந்து, முக்கியமாக கத்தாரில் இருக்கிற ஹமாஸ் தீவிரவாத தலைவன்கள் மூலமாக சதித்திட்டம் போடப்பட்டு அதற்கான ஏற்பாடுகள் செய்யப்பட்டு இருந்தது என்று இஸ்ரேலின் மொசாட் உளவுத்துறையும் அமெரிக்காவின் CIAவும் கண்டுபிடித்து இஸ்ரேல் அரசாங்கத்திடம் கூறியிருந்தன. கடந்த சில மாதங்களில் ஐரோப்பிய நாடுகளில் பல இடங்களில் யூதர்களை தாக்குவதற்காக ஆயுதங்களோடும் வெடி மருந்துகளோடும் பதுங்கி இருந்த தீவிரவாதிகளை பல இடங்களில் அந்தந்த நாடுகள் பிடித்து கைது செய்தன. இப்படி திட்டமிடப்பட்ட ஒரு தீவிரவாத தாக்குதல் தான் ஆஸ்திரேலியாவின் சிட்னி நகரத்தின் போண்டோ என்கிற கடற்கரையில் கிட்டத்தட்ட 1000 யூதர்கள் ஒருங்கிணைந்து ஹனுக்கா பண்டிகையின் முதல் நாளில் கொண்டாடி கொண்டிருந்த போது நடந்தது. யூதர்களின் இந்த ஹனுக்கா பண்டிகையை கொண்டாடுவதற்கு குறிப்பிட்ட இந்த நாளில் கூட்டம் கூடுவார்கள் என்பதை குறிவைத்து காத்திருந்த 2 தீவிரவாதிகள் 50க்கும் மேற்பட்ட தடவை அப்பாவி யூத மக்களை சுட்டிருக்கிறார்கள். அதில் இப்போது குழந்தைகள் உட்பட 16 பேர் இறந்து விட்டார்கள். 40க்கும் மேலானவர்கள் படுகாயம் அடைந்திருக்கிறார்கள். யூத ரபியும் இதில் இறந்துவிட்டார். அந்த 2 தீவிரவாதிகளும் தகப்பனும் மகனுமாகிய ஆஸ்திரேலிய குடியுரிமை பெற்ற பாகிஸ்தானை சேர்ந்தவர்கள் என்று சொல்லப்படுகிறது. இப்போது இஸ்ரேல் பிரதமர் பெஞ்சமின் நெத்தன்யாகு அவர்களும் இஸ்ரேலின் மற்ற தலைவர்களும் ஆஸ்திரேலிய அரசாங்கத்தை அதிகமாக கண்டிக்கிறார்கள். ஏற்கனவே 4 மாதங்களுக்கு முன்பிருந்தே ஆஸ்திரேலியாவின் யூதர்களுக்கு பாதுகாப்பு இல்லை என்று உளவுத்துறை மூலம் கண்டுபிடித்து எத்தனை முறையோ நாங்கள் கூறிய பிறகும் ஆஸ்திரேலிய அரசாங்கம் வேண்டுமென்றே தங்கள் அரசியல் ஆதாயத்திற்காக யூதர்களுக்கு எதிரான இஸ்லாமியர்களின் வன்முறையை தூண்டிவிட்டு வேடிக்கை பார்த்தது. பாலஸ்தீன தனிநாட்டை அங்கீகரித்து ஆஸ்திரேலியா யூதர்களுக்கு எதிராகவும் இஸ்லாமியர்களுக்கு ஆதரவாகவும் தாங்கள் இருப்பதாக இஸ்லாமியர்களின் ஓட்டுக்காக கண்டுகொள்ளாமல் இருந்ததால் தான் அரசாங்க ஆதரவு தங்களுக்கு இருப்பதை புரிந்து கொண்ட தீவிரவாதிகள் திட்டமிட்டு தங்களுடைய பண்டிகை நாளை, அதாவது யூதர்களுடைய பண்டிகை நாளை எதிர்பார்த்து யூதர்கள் அதிகமாக கூட்டம் கூடும் இடத்தில் தாக்குதல் நடத்தி அப்பாவி குழந்தைகளையும் யூதர்களையும் கொலை செய்து இருக்கிறார்கள் என்று கண்டனம் தெரிவிக்கிறார். நேற்று ஆஸ்திரேலியாவில் தாக்குதல் நடத்தியது போலவே ஐரோப்பிய நாடுகளிலும் நேற்று பல இடங்களில் யூதர்களை கொலை செய்வதற்காக தீவிரவாதிகள் திட்டமிட்டு இருந்தார்கள். ஆனால் ஆஸ்திரேலியாவில் இப்படி சம்பவம் நடந்த உடனேயே ஐரோப்பிய நாடுகள் சுதாரித்துக் கொண்டு முன்னெச்சரிக்கையாக தேடியதில் பல இடங்களில் காத்திருந்த தீவிரவாத கும்பல்கள் ஆயுதங்களோடு பிடிபட்டிருக்கின்றன. ஐரோப்பிய நாடுகளில் இஸ்லாமிய அகதிகள் ஏராளமாக பெருகிவிட்டதால் அந்த நாடுகள் இப்போது கலவரங்களையும் வன்முறைகளையும் யூதர்களுக்கும் கிறிஸ்தவர்களுக்கும் எதிரான தீவிரவாத தாக்குதல்களையும் கண்ட்ரோல் பண்ண முடியாமல் திணறிக் கொண்டிருக்கின்றன. முக்கியமாக இந்த மாதத்தில் இனி நடக்க போகிற கிறிஸ்துமஸ் நியூ இயர் கொண்டாட்டங்களின் போது பெரிய தீவிரவாத தாக்குதல்கள் நடக்கலாம் என்பதை எதிர்பார்ப்பதால் பிரிட்டன், பிரான்ஸ் போன்ற நாடுகளில் முக்கியமான இடங்களில் நியூ இயர் கொண்டாட்டங்களுக்கு அந்த அரசாங்கங்கள் தடை விதித்து விட்டன என்று கூறப்படுகிறது. எப்படி பாருங்கள், இஸ்லாமியர்களுடைய ஓட்டுகள் இல்லாமல் ஆட்சியை பிடிக்க முடியாது என்பதாலேயே இப்போது அவர்களுடைய ஓட்டுகளை பெறுவதற்காகவே இஸ்ரேலை இரண்டாக பிரித்து பாலஸ்தீன தனி நாட்டை உருவாக்குவதற்கு ஆதரவு தெரிவிக்கின்றன. அதனால் தான் அந்தந்த நாடுகளில் இஸ்லாமியர்கள் யூதர்களுக்கு எதிராக எழும்பி வன்முறை செய்வதை அந்த ஆட்சியாளர்கள் கண்டுகொள்வது இல்லை என்று இஸ்ரேல் இப்படி கூறுகிறது. இஸ்ரேலின் தலைவர்கள் கூறுவதைத்தான் நாம் இங்கே கூறுகிறோம். நாம் இஸ்லாமியர்களை பற்றி நாம் இப்படி கூறவில்லை என்பதை நமது செய்தியை கேட்கிற கிறிஸ்தவர் அல்லாதவர்கள் புரிந்து கொள்ள வேண்டும். கர்த்தராகிய இயேசு எல்லோருக்காகவும் தமது ஜீவனை கொடுத்திருக்கிறார். நாங்கள் எல்லோரையும் நேசிக்கிறோம். எல்லோரும் இயேசுவை ஏற்றுக்கொள்ள வேண்டும் என்றே நாங்கள் விரும்பி ஜபிக்கிறோம். இஸ்ரேலிய தலைவர்கள் கூறுவதைத்தான் நாங்கள் கூறுகிறோம். ஐரோப்பிய நாடுகள் பாலஸ்தீன தனி நாட்டை அங்கீகரித்த பிறகே இப்படி அந்த நாடுகளில் யூதர்களுக்கு எதிரான தீவிரவாத தாக்குதல்கள் அதிகரிக்கின்றன. அங்கே யூதர்களுக்கு பாதுகாப்பில்லை. காரணம், ஐரோப்பிய நாடுகள் இஸ்லாமியர்களுக்கு ஆதரவாக இருக்கின்றன என்றும், எனவே யூதர்களை தாக்கினால் அரசாங்கங்கள் தங்களை ஒன்றும் செய்யாது, தங்கள் ஓட்டுகள் இல்லாமல் அவர்களால் ஜெயிக்க முடியாது என்பதை புரிந்து கொண்டே இப்படிப்பட்ட தீவிரவாத தாக்குதல்கள் யூதர்கள் மீது நடக்கின்றன என்று பெஞ்சமின் நெத்தன்யாகுவும் இஸ்ரேலின் ஊடகங்களும் கண்டிக்கிறார்கள். இது உண்மைதான். எனவே இன்றைய நாட்களில் வெளிநாடுகளில் இருந்து அதிகமான யூதர்கள் இஸ்ரேலுக்கே நிரந்தரமாக போய்விட முடிவெடுத்து இருப்பதாக கூறப்படுகிறது. இந்த கடைசி நாட்களில் யூதர்கள் பல்வேறு நாடுகளில் இருந்து இஸ்ரேலுக்கு திரும்பிக் கொண்டே இருக்கிறார்கள். இஸ்ரவேலர்கள் எல்லோரும் மீண்டும் இஸ்ரவேல் தேசத்திலே கூட்டி சேர்க்கப்படுவார்கள் என்று தீர்க்க தரிசனங்கள் கூறுகின்றன. ஆனால் தங்கள் சொந்த நாட்டிற்கு திரும்ப வேண்டிய யூதர்களில் பெரும்பாலோர் வெளிநாடுகளில் நல்ல வசதிகளோடும் உயர் பதவிகளிலும் பொருளாதாரத்திலும் உயர்ந்த நிலைகளில் இருப்பதால் அவர்களில் அநேகர் இஸ்ரேலுக்கு திரும்ப மனமில்லாமல் வழி திறக்கப்பட்டாலும் 20ஆம் நூற்றாண்டின் ஆரம்ப வருஷங்களில் அந்தந்த நாடுகளிலேயே தங்கிவிட்டார்கள். ஆனால் தேவன் நியமித்திருந்த காலங்கள் முடிந்தவுடன் அவர்கள் இஸ்ரேலுக்கு திரும்பி வர வேண்டும் என்பதே தேவ சித்தமாகும். ஜெர்மனியில் ஹிட்லர் என்பவனால் 60 லட்சம் யூதர்கள் கொலை செய்யப்பட்ட போதும், இரண்டாம் உலக போர் தீவிரமாக நடந்த போதும் தாங்களாகவே யூதர்கள் கூட்டம் கூட்டமாக வேறு வழியின்றி இஸ்ரேலுக்கு ஓடி வந்தார்கள். பல நாடுகளிலும் எப்போதெல்லாம் வரலாற்றில் 20ஆம் நூற்றாண்டில், அதாவது காலம் முடிந்த போது யூதர்களுக்கு நெருக்கடிகள் ஏற்பட்டதோ அப்போதெல்லாம் அவர்கள் இஸ்ரேலுக்கு தாங்களாகவே ஓடி வந்தார்கள். 1948 இஸ்ரேல் சுதந்திரம் அடைந்தது. மறுபடியும் ஏராளமான யூதர்கள் இஸ்ரேலுக்கு புறப்பட்டு வந்தார்கள். இப்போது வெளிநாடுகளில் இருக்கிற யூதர்களிடம் இஸ்ரேலின் குடியுரிமையும் இருக்கிறது. அவர்கள் எந்த நாட்டில் இருக்கிறார்களோ அந்த நாட்டின் குடியுரிமையும் இருக்கிறது. இரட்டை குடியுரிமையை வைத்திருக்கிறார்கள். இப்போது கூட இஸ்ரேலில் யுத்தம் ஆரம்பித்தவுடன் யுத்தம் செய்வதற்காக வெளிநாடுகளிலிருந்து ஏராளமான யூதர்கள் இஸ்ரேலுக்கு வந்தார்கள். பிறகு இப்போது கொஞ்சம் அமைதி ஒப்பந்தம் ஏற்பட்டவுடன் ரிசர்வில் உள்ள சிலர் தாங்கள் இருக்கிற நாட்டிற்கு திரும்பி போகிறார்கள். இதுதான் உண்மை. ஆனால் இதை தெரியாமல் சிலர் தங்களுக்கு, அதாவது யூதர்கள் தங்களுக்கு இஸ்ரேலில் பாதுகாப்பு இல்லை என்று பயந்து கொண்டு திரள் திரளாய் இஸ்ரேலை விட்டு வெளிநாடுகளுக்கு யூதர்கள் வெளியேறுவதாக சிலர் வேண்டுமென்றே கதை சொல்கிறவர்களும் இருக்கிறார்கள். யூதர்கள் எங்கே எந்த நாட்டில் இருந்தாலும் உபத்திரவங்களும் ஆபத்துகளும் வலிகளும் வேதனைகளும் யுத்தங்களும் அவர்களுடைய வரலாற்றில் பழகி போன ஒன்று. நேற்று ஆஸ்திரேலியாவில் நடந்த தீவிரவாத தாக்குதலின் போது அங்கே கடற்கரையில் இருந்த ஏராளமான யூதர்கள் உடனே கீழே தரையில் படுத்து கொண்டார்கள். அந்த நேரத்தில் அவர்கள் எச்சரிக்கையாக தரையில் அப்படியே படுத்து கொண்டார்கள். யாராவது திடீரென எதிர்பாராமல் நம் மீது துப்பாக்கியால் சுட்டு கொண்டிருக்கும் போது பயத்திலும் பதட்டத்திலும் எப்படி இருக்கும்? எல்லோரும் அலறி அடித்து ஓடத்தான் செய்வார்கள். நம்மில் அநேகருக்கு அந்த நேரத்தில் இப்படி தரையில் படுத்தால் பெரும்பாலும் தப்பித்துக் கொள்ளலாம் என்பது நமக்கு அநேகருக்கு தெரியாது. தெரிந்தாலும் அந்த பயத்தில் தரையில் படுக்க தோணாது. ஆனால் நேற்று அவர்களில் அநேகர் எந்தவித பதட்டமும் இல்லாமல் உடனே தரையில் படுத்து கொண்டார்கள். அதிலும் சிலர் அந்த பயங்கரமான நேரத்திலும் தங்கள் உயிருக்கு உத்தரவாதம் இல்லை என்று தெரிந்தும் கூட ஆனால் தரையில் படுத்துக்கொண்டு அவர்களில் சிலர் பயம் இல்லாமல் தங்கள் செல்போனில் பேசி கொண்டிருக்கிறார்கள். எப்படி பாருங்க, இதெல்லாம் யூதனால் மட்டும்தான் முடியும். இஸ்ரேலிலும் எதிரிகள் ஏவுகணைகள் வருகிறது என்று சைரன் ஒலித்தவுடன் யூதர்கள் தாங்கள் எந்த இடத்தில் இருந்தாலும், நடு ரோடாக இருந்தாலும் சரி, அந்தந்த இடங்களில் உடனே அவர்கள் படுத்துக் கொள்வார்கள். இப்படி அவர்களுக்கு ட்ரைனிங் கொடுக்கப்பட்டிருக்கிறது. அவர்கள் வாழ்க்கையில் இப்படி அடிக்கடி நடப்பதால் அவர்கள் அதை பழகி கொண்டார்கள். நமக்கு தான் அதை பார்ப்பதற்கு ஆச்சரியமாகவும் வினோதமாகவும் இருக்கிறது. எனவே இஸ்ரேலிலிருந்து பயந்து கொண்டு யூதர்கள் யாரும் வெளிநாடுகளுக்கு ஓடிப்போகவில்லை. இனி தங்களுக்கு தங்கள் சொந்த நாடாகிய இஸ்ரேலில் மட்டும்தான் பாதுகாப்பு என்பதை புரிந்து கொண்டு இனி பல நாடுகளிலிருந்து மீதம் இருக்கிற யூதர்களும் இஸ்ரேலுக்குத்தான் திரும்பி வரப்போகிறார்கள். இதுதான் இனி நடக்கும். ஏனென்றால் கடைசி நாட்களில் யூதர்கள் இஸ்ரேலுக்கு திரும்பி வர வேண்டும் என்பதுதான் தேவனுடைய திட்டமாகும். இப்போது அமெரிக்காவிலும் ஐரோப்பிய நாடுகளிலும் யூதர்களுக்கு எதிரான தீவிரவாத தாக்குதல்கள் அதிகரிப்பதால் ஐரோப்பிய நாடுகளின் அரசாங்கங்களால் யூதர்களை பாதுகாக்க முடியாததால் இப்போது யூதர்கள் இஸ்ரேலுக்கு விரைவில் திரும்பி செல்வதற்கு அதிகமாக விரும்புவதாக கருத்து கணிப்பு எடுத்திருக்கிறார்கள். இந்த வருஷத்தில் ஆஸ்திரேலியாவிலிருந்து யூதர்களை இஸ்ரேலுக்கு அழைத்து வரும் திட்டமாகிய அலியா என்கிற நடைமுறைப்படி ஆஸ்திரேலிய யூதர்களிடம் விருப்பத்தை கேட்டபோது இதற்கு முன்பு இதுவரை இல்லாத அளவிற்கு யூதர்கள் போட்டி போட்டுக்கொண்டு கூட்டம் கூட்டமாக தங்கள் பெயர்களை கொடுத்து பதிவு செய்து விண்ணப்பித்ததாக சொல்லப்படுகிறது. எனவே இந்த கடைசி நாட்களில் தேவன் தமது ஜனங்களை எந்த வழியிலாவது அவர்களுக்கு தாம் கொடுத்த வாக்களித்த இஸ்ரவேல் தேசத்தில் மீதியானவர்களை கூட்டி சேர்க்கிறார், கூட்டி சேர்ப்பார். மீதம் இருக்கிற இஸ்ரவேல் ஜனங்களும் இஸ்ரேலுக்கு திரும்பி வந்து கொண்டிருக்கிறார்கள். கர்த்தருக்கு சித்தமானால் ஹனுக்கா பண்டிகையின் சிறப்புகளையும் வரலாற்றையும் பற்றி வேறு ஒரு பதிவில் பார்ப்போம். அதாவது இவை எல்லாமே இந்த கடைசி நாட்களில் நடக்கக்கூடிய வேதாகம தீர்க்க தரிசன நிறைவேறுதல்கள் ஆகும். எனவே இவற்றையெல்லாம் பார்த்தாவது நாம் இயேசுவின் வருகைக்கு ஆயத்தமாவோம். ஆமீன்.